வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். India வில் 2024ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளால் அரசியல் களத்தில் ஆச்சரியமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த முறை 300க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி தனித்து வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. இந்த முறையும் பாஜக தனித்து 300க்கும் மேற்பட்ட இடங்களில் ஜெயிக்கும். அந்த கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 400க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறும் என்று பெரும்பாலான வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் தெரிவித்திருந்தன. தற்போதைய பாஜக அதன் கூட்டணி கட்சிகளுடன் இணைந்துதான் பெரும்பான்மை தொகுதிகளில் முன்னிலை வகித்து வருகிறது என்ற போதிலும் கருத்து கணிப்புகளில் கூறப்பட்ட எண்ணிக்கையினை எட்டவில்லை. இந்த காணொலியை நாம் தயாரிக்கும் நேரத்தில் பாஜக கூட்டணி 291 இடங்களிலும், காங்கிரஸ் கூட்டணி 234 இடங்களிலும், பிற கட்சிகள் 18 இடங்களிலும் முன்னிலை வகிக்கின்றன. கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தலில் வெறும் 53 தொகுதிகளை மட்டுமே பெற்றிருந்த காங்கிரஸ் கட்சி தற்போது தனித்து சுமார் 100 தொகுதிகளில் முன்னிலை வகித்து ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் தமது கூட்டணி கட்சிகளோடு இணைந்து 230க்கும் அதிகமான தொகுதிகளில் முன்னிலை இருக்கிறது. இதனால் கடந்த முறை எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தையை பெற முடியாத காங்கிரஸ் கட்சி இந்த தேர்தலில் ஒரு புதிய பலத்தை காட்டியிருக்கிறது. ஆளும் கட்சி பாஜகவுக்கு எதிரான கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து India என்ற பெயரில் ஒரு கூட்டணியை உருவாக்கியதும் இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணமாக கூறப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் ஆட்சி அமைக்க மொத்தமுள்ள 543 தொகுதிகளில் பெரும்பான்மை பெறுவதற்கு 272 தொகுதிகள் தேவை. பாஜக கூட்டணி அந்த எண்ணிக்கையினை பெற்றுள்ளது. ஆனால் பாஜக என்ற தனி கட்சிக்கு அந்த எண்ணிக்கை கிடைக்கவில்லை. அதனால் எந்த கட்சியும் கூட்டணி அமைப்பதன் மூலமே ஆட்சி அமைக்க முடியும். காங்கிரஸ் கூட்டணியும் இன்னமும் 40 தொகுதிகள் இருந்தால் ஆட்சி அமைக்கலாம். அதாவது பாஜக கூட்டணியிலிருந்து சில கட்சிகளை இழுக்க வேண்டும். அதற்கான வாய்ப்பே இல்லை என்று அடித்து கூற முடியாது. காரணம், சரித்திரம் அப்படி இருக்கிறது. அதனால் தான் ஆட்சி அமைப்பதில் பாஜக கூட்டணிக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. பீகாரில் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம், ஆந்திரத்தில் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி, மகாராஷ்டிரத்தில் ஏக்நாத் ஷிண்டேயின் சிவசேனை ஆகிய கட்சிகள் ஆட்சி அமைக்கும் வாய்ப்புகள் பாஜகவுக்கா காங்கிரசுக்கான முடிவை கையில் வைத்திருக்கின்றன. இந்த கட்சிகள் எந்த பக்கம் சாய்கின்றனவோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியும். இவை சாய முடியாத கட்சிகள் அல்ல. உதாரணமாக பீகாரில் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தள கட்சி முதலில் பாஜக கூட்டணியில் இருந்தது. பின்னர் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்தது. தற்போதைய தேர்தலில் பாஜகவுக்கு சரிவை ஏற்படுத்தியிருக்கும் India கூட்டணி உருவாக முக்கிய காரணமாக இருந்தவரே நிதிஷ்குமார் தான். பாட்னாவில் இந்திய கூட்டணியில் முதல் கூட்டத்தை கூட்டியவர் கூட பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் தான். ஒரு வகையில் சொன்னால் தற்போதைய இந்திய கூட்டணி உருவானதற்கு அடித்தளமிட்டவர் அவர்தான் என்று கூறலாம். ஆனால் புதிய கூட்டணியில் ஏற்பட்ட சில கருத்து வேறுபாடுகள் காரணமாகவும் மாநிலத்தில் ஆட்சியினை தக்க வைக்க வேண்டும் என்ற நிலையிலும் தேர்தலுக்கு முன்பே India கூட்டணியிலிருந்து விலகி பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி வைத்துக் கொண்டார். தற்போது பீகாரில் 20 தொகுதிகள் ஐக்கிய ஜனதா தளத்தின் கையில் உள்ளது. அதேபோல ஆந்திர சட்டசபை தேர்தலில் ஜெகன்மோகன் ரெட்டியின் YSR Congress கட்சி அதிகாரத்தை இழந்துள்ளது.
சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலிலும் தெலுங்கு தேசம் கட்சி பெருவாரியான தொகுதிகளை பெற்றுள்ளது. இந்த கட்சிகளை India கூட்டணி தங்கள் பக்கம் சாய வைக்க முயற்சிக்கிறது. இந்த கட்சிகளுக்கு பல அமைச்சு பதவிகளை கொடுப்பதாக காங்கிரஸ் வாக்குறுதி வழங்கலாம். இதனால் இந்த கட்சிகள் India கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கும் பட்சத்தில் மத்தியில் India கூட்டணியும் ஆட்சி அமைக்க வாய்ப்பு ஏற்படும். பாஜக தரப்பில் அமித்ஷா உட்பட சில தலைவர்களும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சரத்பவாரும் இந்த கட்சிகளோடு பேச்சுவார்த்தைகளை தொடங்கிவிட்டதாக செய்திகள் வெளியாகின. மொத்தத்தில் India வில் மக்களின் மனமாற்றத்தை இந்த தேர்தல் முடிவுகள் எதிரொலிக்கின்றன என்று எடுத்துக் கொள்ளலாம். ஒருவேளை பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்தால் கூட வருங்காலத்தில் பாஜக அரசு கலக்கத்துடனேயே இருக்க வேண்டிய சூழலும் உள்ளது. இந்த கட்சிகள் பாஜக கூட்டணியில் இருந்து பின்வாங்கும் பட்சத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படலாம். அடுத்த 5 ஆண்டுகளுக்கு கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்துக் கொண்டு செல்வதென்பது பெரிய சவாலாகவே இருக்கும். உதாரணமாக 1998ஆம் ஆண்டு பொது தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி ஆட்சி அமைத்தது. அடுத்த ஆண்டே, அதாவது 1999ஆம் ஆண்டே ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக கட்சி தனது ஆதரவை வாபஸ் பெற்றதால் வாஜ்பாயி தலைமையிலான பாஜக அரசு கவிழ்ந்தது. அப்போதைய பாஜக அரசு மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது நடந்த வாக்கெடுப்பில் வெறும் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் பாஜக ஆட்சியினை இழந்தது. இழக்கப் போகும் கட்சிகளுக்கு காங்கிரஸ் மிக முக்கிய அமைச்சுக்களை கொடுக்க தயாராக இருந்தால், உதாரணமாக பாதுகாப்பு அமைச்சு மற்றும் நிதியமைச்சு பாஜகவால் அதை செய்ய முடியுமா? அதனால் யாரும் யாருடைய காலையும் வாரிவிடலாம் என்ற விதத்தில் தான் இந்த ஆண்டு இந்திய தேர்தல் முடிவுகள் உள்ளன.